நாங்கள் வடமாகாண கடத்தொழிலாளர் எதிர்நோக்குகின்ற பிரச்சினை தொடர்பாக அதிலும் குறிப்பாக இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனை ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி தமிழ்நாட்டு மீனவர்களுடைய தடைக்காலம் நிறைவு பெறுகிறது அந்த தடைக்காலத்துக்கு முன்பாக இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக இலங்கை அரசாங்கத்தையும் இந்திய அரசாங்கத்தையும் வடக்கு கடற்றொழில் சமூகமும் தமிழ்நாட்டு கடற்றொழிலாளர்களும் வலியுறுத்தி ஒரு இணக்கப்பாட்டோடு சுமூகமான ஒரு தீர்வை எட்டப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பிலே வடக்கு கடற்றொழில் சமூகம் ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதியை எதிர்பார்த்திருக்கின்றது இந்த எதிர்பார்ப்பினை பூர்த்தி செய்வதற்கு இலங்கையினுடைய ஜனாதிபதி திசநாயக்க நடவடிக்கை வேண்டும் என்று வடமாகாணம் கிளிநொச்சி முல்லைத்தீவு மன்னார் மாவட்ட மீனவர் சார்பாக இலங்கையினுடைய ஜனாதிபதியை வேண்டிக் கொள்கின்றோம் ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு முன்பாக இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினைக்கு ஒரு சுமூகமான நல்லெண்ண அடிப்படையிலேயான தீர்வு ஒன்று எங்களுக்கு தருவதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதேபோன்று தமிழ்நாட்டிலே இருக்கின்ற தமிழ்நாடு புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த இழுவைமடி மீனவர்களிடம் வடக்கு கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதும் வேண்டிக்கொள்வதும் அந்த தடைக்காலம் முடிந்தும் இரண்டு மாதங்களுக்கு நீங்கள் நல்லெண்ண அடிப்படையிலே சூழலை பாதிக்கும் இழுவைமடியினை நிறுத்தி இரண்டு நாட்டு அரசுகளையும் வலியுறுத்தி இந்த மீனவர்களுடைய பேச்சுவார்த்தைக்கு அல்லது இந்த மீனவருடைய பிரச்சனைக்கு சூழலை அளிக்கும் இழுவைமடி தொழிலை நிறுத்த நீங்களும் முன்வர வேண்டும் எங்களுக்காக நீங்கள் ஆதரவாக இந்த செயல்பாட்டை செய்ய வேண்டும் என்று ராமேஸ்வரம் தொடக்கம் புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கிற நாகப்பட்டினம் காரைக்கால் ராமேஸ்வரம் நாகப்பட்டினம் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவ அமைப்புகளிடமும் மீனவர்களிடமும் வடக்கு கடற்கொழு சமூகம் வேண்டுவது இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை எட்டுவதற்கு தடைக்காலத்தோடு இரண்டு மாதங்கள் நீடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வடமாகாணத்தை பிரமுதிப்படுத்தி ஐம்பதனாயிரம் குடும்பங்கள் இரண்டு லட்சம் மக்கள் சார்பாக தமிழ்நாட்டு அரசிடமும் இந்திய மத்திய அரசிடமும் இலங்கையினுடைய ஜனாதிபதியிடமும் இந்த கோரிக்கையை வடக்கு கடற்கொழில் சமூகம் முன்வைத்து வலியுறுத்தி இதன் ஊடாக ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடும் ஆவலோடும் கடற்கொழில் சமூகம் காத்திருக்கின்றது என்ற ஒரு செய்தியும் அடுத்த விடயமாக நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கடத்தொழில் பீடாதிபதி அவர்களிடம் கடந்த மூன்று வருடங்களுக்கு மேலாக வடக்கு மாகாணத்தை பிரதிப்படுத்திய சிறு பாரம்பரிய கடற்றொழிலாளர்கள் நாங்கள் இந்த வடமாகாணத்திலே சூழலை அல்லது சூழலுக்கு பாதிப்பாக இயற்கைக்கு முரணாக அமைக்கப்பெற்ற சீன கடலட்டை பண்ணை தொடர்பான ஒரு ஆய்வுகளையும் இதனால் சூழலுக்கு பா தாக்க பாதிப்பு இருக்கா இல்லையா என்பது தொடர்பாக யாழ் பல்கலைக்கழகத்தின் கடத்தொழில் பீடாதிபதி அவர்களை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் கூட அந்த கோரிக்கையை செவிசாய்க்காத யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கடத்தொழில் பீடாதிபதி அவர்கள் ஆனால் இந்த மாதம் அதாவது எட்டாம் திகதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அன்பான மீனவர்களுக்கே என்று ஒரு கடலட்டை வளர்ப்பு தொடர்பான ஒரு கருத் கலந்துரையா உரையாடலை யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் அறைக்கு அருகாமையில் உள்ள அறையிலே ஒரு கலந்துரையாடலை நடத்தி இருக்கின்றார் இந்த பேராசிரியர் அவர்களுக்கு வடமாகாணத்தைச் சேர்ந்த கிளிநொச்சி முல்லைத்தீவு மன்னார் மாவட்ட மக்கள் நேரிலும் சென்று வலியுறுத்தி தொடர்ந்து நாங்கள் இந்த கடலட்டை தொடர்பான பல்கலைக்கழகம் தலையீட்டு ஒரு ஆய்வின் ஊடாக இது சூழ சூழலுக்கு தாக்கம் இல்லை அல்லது மீனவருடைய வாழ்வாதாரத்துக்கு உகந்ததாக இருக்கும் என்று ஒரு தெளிவை தரச் சொல்லி கேட்டும் கூட செவி சாய்க்காத இருந்த பல்கலைக்கழகம் தற்பொழுது மீனவர் என்ற போர்வையிலே கடிதத்தை எழுதி ஒரு சில மீனவர்களை கூப்பிட்டுட்டு அதிகாரிகள் சேர்ந்து ஒரு கூட்டத்தை போட்டு ஒரு அறிக்கையை தெரிவிக்க அறிக்கையை தயாரிக்கின்றார்கள் இது எங்களுக்கு கவலை அளிக்கின்றது வேதனை அளிக்கின்றது யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கடத்தொழில் பீடம் வெளிப்படையாக மீனவ மக்கள் மக்களையும் அழைச்சு மீனவர் எதிர்நோக்கின்ற இந்த கடல் அட்டையினால் இன்று வரை கடந்த மூன்று வருடங்களே மூன்று வருடங்களிலே பாரம்பரிய சிறு கடற் தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் அளிக்கப்பட்டிருக்கின்றது இந்த அழிவு தொடர்பாகவும் இதனால் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்குரிய நஷ்டஈடு தொடர்பாகவும் எதுவுமே தெரிவிக்காமல் பல்கலைக்கழகம் என்ற போர்வையிலே வெளிநாட்டு அமைப்புகளின் நிதி கிடைத்தவுடன் எதுவான கூட்டங்களை கூடுவதை தயவு செய்து யாழ் பல்கலைக்கழகத்தின் கடத்தொழில் பீடாதிபதி அம்மணி அவர்களே நாங்களும் ஒரு சமூகம் நாங்களும் ஒரு கடற்றொழில் மக்கள் எங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய பாதிப்புகளையும் நீங்கள் கரிசனை கொள்ள வேண்டும் என்று பல்கலைக்கழகத்தை சமூகத்தை திரும்பி பாருங்கள் இதுபோன்று ஒரு சில மீனவர்களை அழைத்து அல்லது அதிகாரிகளை அழைத்து இந்த கடலட்டை பண்ணை கடந்த காலத்திலே இங்கே கலைந்து கொண்ட அத்தனை திணைக்களத்தின் அனுமதியோடும் குறிப்பாக நெக்ரா நிறுவனம் நாரா நிறுவனம் Pero de eso se ve la venga. கரையோரம் பேணல் திணைக்களம் மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை போன்ற திணைக்களங்களினால் தான் வடமாகாணத்திலே மன்னார் தொடக்கம் காரைநகர் வரையான ஆழம் குறைஞ்ச கடற்பகுதியிலே கடற்றொழிலாளர்களை கடல் கடலட்டை பண்ணையை போட்டு பாரம்பரிய சிறு கடற்றொழிலாளர்களை கருவறுத்து வருகின்றார்கள் அந்த கருவறுப்பை யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பீடாதிபதி கடற்தொழில் பீடத்தினுடைய பீடாதிபதியும் செய்ய நினைக்கிறாரா என்ற ஐயமும் கேள்வியும் எங்களுக்கு ஒழு இருக்கின்றது அந்த கடிதத்தின் தலைப்பிலே போட்டிருக்கின்றார் என்று ஆனால் அன்பான மீனவர்கள் என்று பாரம்பரிய சிறு மீனவர் சார்பாக மன்னார் மாவட்டத்தில் இருந்து ஒரு மீனவ அமைப்பின் தலைவர் மட்டும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் ஏனைய இருவர் சீன கடலட்டை வளர்ப்பாளர்கள் ஆனால் இந்த பீடாதிபதிக்கும் இதிலே கலைந்து கொண்ட திணைக்களங்களுக்கும் வடக்கு மாகாணத்திலே இந்த கடலட்டை வளைப்பு சரியான முறையில் நியாயமான முறையில் நடைபெறுகிறது என்ற கருத்து இந்த அத்தனை திணைக்கள தலைவர்களையும் நாங்கள் வேண்டிக்கொள்வது நீங்கள் வெளிப்படையாகச் சொல்லுங்கோ சட்டத்தின்படி சுற்று நிறுவத்தின்படிதான் இந்த கடலட்டை வளர்ப்பு நடைபெறுகிறதா என்று எனவே மீனவர்களை கருவறுத்து வெளிநாடுகளுக்கு எங்களுடைய கடலை தாரை வாய்ப்பதில் யாழ் பல்கலைக்கழகத்தின் கடத்தொழில் பீடா ஜனாதிபதியும் தயாராகி விட்டாரா என்று எண்ண தோன்றுகின்றது வடமாகாண கடை தொழிலாளர்களுக்கு அனுப்பப்பட்ட கடிதம் கடிதத்தின் தலையங்கம் அன்பான மீனவர்களே அன்பான மீனவர்கள் என்று ஒரே ஒரு மீனவ பிரதிநிதிதான் கலந்து கொண்டார் மன்னார் மாவட்டத்தை பிரகதிப்படுத்தி கிளிநொச்சி யாழ்ப்பாணத்தில் எந்த பிரதிநிதிகளும் கலந்து கொள்ளவில்லை இதுதானா பல்கலைக்கழகத்தினுடைய நடவடிக்கை இந்த கடிதத்தை வச்சு இனி அறிக்கையை தயாரிப்பார்கள் நாங்கள் மீனவரை கூப்பிட்டு நாங்கள் கலந்து கலந்துரையாடினார்கள் என்று அதிகாரிகள் எழுதுகிற அறிக்கையவா மீனவர் சமூகம் முன்கொண்டு போகிறது எனவேதான் இந்த அறிக்கையையும் இதில் கலந்து கொண்ட அதிகாரிகளையும் மன்றாட்டமாக வடக்கு கடற் தொழிலாளர்களை கருவறுப்பதை நீங்கள் இத்தோடு நிறுத்த வேண்டும் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பீடாதிபதி வெளிப்படையாக இந்த கடலட்டை தொடர்பான ஆய்வினை மேற்கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது அடுத்த விடயமாக இந்த வடமாகாணத்திலே இருக்கின்ற கடலட்டை பிரச்சனை தொடர்பாக வடமாகாணத்திலே இருக்கின்ற சகல திணைக்களத்திற்கும் கடற்கொழில் சமூகம் என்ற ரீதியிலே நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து வந்தாலும் கூட பெரும்பாலான திணைக்களங்களில் இருந்து எங்களுக்கு உரிய தீர்வு கிடைப்பதில்லை கிடைக்கவில்லை அதிலும் குறிப்பாக நாங்கள் எங்களுடைய இலங்கையினுடைய பிரதமர் அவர்களுக்கு ஒரு முறைப்பாட்டினை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம் பிரதமர் அலுவலகத்துக்கு ஒரு முறைப்பாட்டை இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பிரதமர் உலகத்திற்கு ஒரு முறைப்பாட்டை கிளிநொச்சி கிராஞ்சி பகுதியிலே இருந்து ஒரு முறைப்பாட்டை பிரதமர் அலுவலகத்திற்கு நாங்கள் தெரிவித்திருந்தோம் ஆனால் பிரதமர் அலுவலகத்திலிருந்து கிளிநொச்சி மாவட்ட அரசா பதில் அரசாங்க அதிபருக்கு இதற்குரிய விளக்கங்களை வழங்க சொல்லி ஒரு கடிதத்தை பிரதமர் அலுவலகம் அவருக்கு பணித்து மீனவராகிய எங்களுக்கு பிரதியிட்டு அனுப்பியிருந்தது ஆனால் இன்று வரையும் இந்த பிரதமருடைய கடிதத்திற்கு கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை ஆனால் நாங்கள் வடக்கு கடற்றொழர் சமூகம் பூநகரி பிரதேச செயலகம் முறையற்ற விதத்திலே சட்டவிரோதமான முறையிலே அரச காணியை சீன கடலட்டைக்கு பிரதேச செயலகம்தான் வழங்குகின்றது என்பதை நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம் ஆனால் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் பூநகரி பிரதேச செயலரை விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்பியிருக்கின்றார் பூநகரி பிரதேச செயலர் கிளிநொச்சி மாவட்ட கடத்தொழில் நீரியல் வள திணைக்கள பணிப்பாளருக்கு விளக்கம் கேட்டு இருக்கின்றார் இந்த விளக்கங்களை பெறாமலா பூநகரி பிரதேச செயலர் கடலட்டை பண்ணைக்கு முறையற்ற விதத்திலே காணியை இருக்கின்றார் இப்படியே விளக்கம் ஒவ்வொரு திணைக்கங்களும் திணைக்கலங்களும் இந்த கடலட்டை வளர்ப்பிலே ஈடுபட்ட திணைக்கலங்கள் ஒன்றை ஒன்றை சாட்டி சிறு மீனவர்களை பாரம்பரிய மீனவர்களை கருவறுக்கின்ற செயல்பாட்டை கிளிநொச்சி மாவட்டம் பூநகரி பிரதேச செயலர் செய்து கொண்டிருக்கின்றார் இதற்கு தீர்வு வரும் வரை நாங்கள் போராடுகிறோம் எனவேதான் ஜாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன் ஐயா அவர்களே கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் முரளிதரன் ஐயா அவர்களே நீங்கள் இந்த வடமாகாணத்திலே சீன கடலட்டைக்கு வழங்கப்படுகிற காணி உங்களுடைய சட்டத்தின் பிரகாரம் அறுபத்தி ரெண்டு சட்ட இலக்கத்தின் பிரகாரம் இந்த காணிகளை வழங்குவதற்குரிய அதிகாரம் பிரதேச செயலகங்களுக்கு இல்லை என்பதை வடக்கு கடற்றோர் சமூகம் திடமாக நம்புவதும் உங்களுக்கு தெரிவிப்பதும் நீங்கள் தொடர்ந்து இந்த முறையற்ற விதத்திலே இந்த காணியை வழங்கி ஒரு சமூகத்தின் ஒரு சமூகத்தின் இருப்பையும் அளிப்பதை நீங்கள் நிறுத்திவிட்டு நாங்கள் இரண்டு மாவட்ட அரசாங்க அதிபர் போன்று மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் ஐயாவையும் கேட்பது இந்த சீன கடல் அட்டைக்கு நீங்கள் காணி வழங்குவது சரியன வெளிப்படையாக உங்களுடைய அறிக்கையை நீங்கள் வெளியிடுங்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் நாங்கள் ஒரு கரையோர பாரம்பரிய மீனவ சமூகமாக இருந்து எங்களுக்கு எட்டிய வகையிலே இந்த காணி வழங்கும் முறை சட்டத்துக்கு விரோதமானது இதை வழங்க முடியாது என்று நாங்கள் நம்புகின்றோம் நீங்கள் மாவட்டத்தை வழிநடத்துகின்ற மிகப்பெரிய பொறுப்பிலே இருக்கின்ற மூன்று அரசாங்க அதிபர்களும் இந்த காணி தொடர்பான அல்லது இந்த கடலட்டை வழங்குகின்ற காணியை நிறுத்தி சரியான முறைக்கு கொண்டு வர வேண்டும் நாங்கள் தவறென்றுகின்றோம் நீங்கள் தவறில்லை என்றால் வெளிப்படையாக ஊடக வாயிலாக நீங்கள் வெளிப்படுத்துங்கள் இந்த சீன கடலட்டை பண்ணைக்கு யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற பிரதேச செயலகங்கள் வழங்குகின்ற காணி அனுமதிகள் சட்டபூர்வமானது சட்டத்துக்கு உள்பட்டதை ஏன் நாங்கள் தெளிவாக சொல்கின்றோம் என்றால் வடமாக இது தொடர்பான பல விளக்கங்கள் அறிவித்திருந்தோம் தற்பொழுது புது விளக்கத்தை வழங்கியிருக்கின்றார் அந்த புது விளக்கத்திற்கும் காணி வழங்கப்பட்ட சட்டத்திற்கும் இடையிலே மிகப்பெரிய முரண்பாடு இருக்கின்றது அந்த முரண்பாடு காரணமாகத்தான் தயவு செய்து யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே நாங்கள் உங்களை மக்களுக்காக சேவை செய்ய வந்த நீர்கள் எங்களுடைய இருப்பையும் எங்களுடைய கடலினுடைய கருவையும் சூழலையும் அழித்து உங்களுடைய கதிரையை காப்பாற்றாது நேர்மையாக வெளிப்படையாக இதை செய்ய வேண்டும் நாங்கள் மூன்று மாவட்ட அரசாங்க அதிபர்களோடும் வெளிப்படையாக உரிய ஆவணங்களோடும் கலந்துரையாட தயாராக இருக்கின்றோம் நீங்கள் இதை வெளிப்படையாக எங்களை அழைத்து இந்த சட்டத்தின் பிரகாரம் காணி வழங்குவதை நிறுத்த வேண்டும் என்று கிளிநொச்சி முல்லைத்தீவு மன்னார் யாழ்ப்பாண மாவட்ட கடற்றொழில் பாரம்பரிய சிறு கடற்றொழில் சமூகம் சார்பான கோரிக்கையை உங்களுக்கு முன்வைக்கின்றோம் கேட்டால் பல்கலைக்கழகமும் கருவர்க்க பல்கலைக்கழகத்தினுடைய கடத்தொழில் பீடமும் சிறு மீனவரை கருவறுத்து சீன கடல் அட்டைக்கு சீன மக்களுக்கு உணவாக அனுப்ப எத்தனிக்கின்றது அதற்கு நீங்களும் உடந்தையாக போனீர்கள் என்றால் வடக்கிலே பாரம்பரிய சிறு மீனவர்கள் கருவறுக்கப்பட்டு எங்களுடைய கடலும் சூழலும் வளமும் பல்தேசிய கம்பெனிகளுக்கு சென்று விடுவதற்கு அரச திணைக்களங்களும் வடக்கிலே துணை போகிறதா என்ற எண்ணப்பாடு எதிர்காலத்தில் மீனவ மக்கள் மட்டத்திலே உருவாகும் அதை தவிப்பதற்கு மீனவர் பிரச்சினை கரிசனையோடு மாவட்ட அரசாங்க அதிபர்கள் மீண்டும் வலியுறுத்துகின்றேன் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி முல்லைத்தீவு மன்னார் அரசாங்க அதிபர்கள் மீனவர் பிரச்சினையிலே கரிசனையோடு வெளிப்படையோடு உண்மைத்தன்மையோடு செயல்பட நாங்கள் வேண்டி நிற்கின்றோம் நன்றி